தங்கப்பிள்ளையே, இன்று உன் அம்மா வாராகி உன்னிடம் தனிமையில் பேச வேண்டும் என்று அதிகாலையில் இருந்து உன் இல்லத்தின் வாசலில் நின்று காத்து கொண்டிருக்கின்றேன். அம்மா சொல்வதை சற்று கவனமாக கேள். உன்னை தேடி வந்த தாயை தள்ளி விடாதே, பிறகு நீதான் வருத்தப்படுவாய். உன்னுடைய மிக முக்கியமான ஒரு விஷயத்திற்கு தீர்வு கிடைத்து விட்டது. உன்னை தேடி உன் அம்மா ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கும் போது அதை நீ கேட்காமல் அலட்சியம் செய்து விடாதே. நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ யாரிடமும் சொல்லாமல் நீ தனிமையில் கேட்க வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளைக்கு தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்றால் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாமல் எத்தனையோ பேர்கள் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். அந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்ள முடியாமல் எத்தனையோ பேர்கள் வைத்தறிச்சல் படுவதற்கும் தயாராக இருக்கின்றார்கள். அவர்களால் நிம்மதியாக கூட உறங்க முடியாமல் உன்னை சுற்றி எத்தனையோ பேர் இப்படியெல்லாம் இருக்கும்போது அவர்களுக்கெல்லாம் தெரியும்படி இந்த விஷயத்தை நீ கேட்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இது உனக்காக சொல்கின்ற வாக்கு. இதை நீ மட்டும் தனிமையில் கேட்பது மிகவும் நல்லது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் எதற்காக உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை ஆட்டி படைத்த ஒவ்வொரு பிரச்சனைகளிற்கும் பாடாய்படுத்திய அத்தனை பிரச்சனைகளிற்கும் முடிவுகள் உன்னை தேடி வரும்போது நீ அதை அலட்சியப்படுத்தாமல் அதை என்னவென்று சரியாக புரிந்து கொண்டால் சர்வ நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளை, நீ எந்த ஒரு வம்பு தும்பிற்கும் செல்வது கிடையாது. ஆனால் தானாகவே ஒரு பிரச்சனை உன்னை தேடி வருகிறது என்றால் அதை அப்படியே விட்டுவிட முடியாது அல்லவா? அதையும் ஒரு கை நாம் பார்த்து விடலாம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி என் பிள்ளை, நீ எதிர்கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றது. அந்த சமயத்தில் சில விஷயங்கள் எல்லாம் உனக்கு கடினமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது நீ அதை பற்றியெல்லாம் யோசித்து பார்க்கும் பொழுது நல்ல வேளை நாம் வாழ்க்கையில் பிழைத்து கொண்டோமே என்று நீ இப்போது மன மகிழ்ச்சி அடைகின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னை ஆட்டி படைக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்று இந்த வாராகி அம்மாவிடம் தீர்வு வேண்டும் என்று நீ கேட்டுக்கொண்டாய். அதற்கேற்றது போலவே நீ உன்னுடைய மனநிலையையும் தயார்படுத்தி வைத்து கொண்டிருக்கின்றாய்.
உன்னை சுற்றி யார் என்ன சொன்னாலும் சரி, உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உன்னுடைய இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கெல்லாம் உன்னிடம் துணிச்சலும் மன தைரியமும் அதிகமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் நீ நல்ல பெயரை எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். இந்த நல்ல எண்ணம் இப்பொழுது உனக்கு வந்து விட்டதல்லவா? அப்படியானால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்துவிட வேண்டும் அல்லவா? அதனால்தான் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் இந்த வாராகி அம்மா உடனே தீர்த்து வைக்க வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, தன்னுடைய மனநிலையில் நீ தெளிவாக இருக்கும்போது இந்த வாராகி அம்மா உன்னை மீட்டெடுக்க வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகள் கிடைக்கத்தான் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பல நன்மைகளை பெறும்போது அதை பார்த்து உனக்கு எதிராக இருக்கக்கூடிய சில மனிதர்கள் கண் திருஷ்டியையும் வைத்தெரிச்சலையும் படத்தான் போகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வெற்றியையும் அவர்கள் தடுக்க வேண்டும் என்றும் உனக்கான எல்லா நல்ல விஷயங்களை எல்லாம் நடக்கவிடக்கூடாது என்றும் பல தடைகளை ஏற்படுத்த வேண்டும் என்றும் பல முயற்சிகளை செய்வார்கள். அவர்கள் செய்கின்ற செயல்களை பற்றி உனக்கு நடந்த அனுபவங்களை வைத்து நீயே புரிந்து கொண்டாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, இனி எல்லாம் நீ அவர்களை பற்றி ஒருபோதும் கவலைப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. என் குழந்தையே, எதிர்வரப்போகின்ற நாள் இந்த வாராகி அம்மாவின் ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்க வேண்டிய நாள். உனக்கான மகிழ்ச்சியை இந்த அம்மா உனக்கு கொடுக்க போகும் நாள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நீ உன் மனதில் நினைத்தாயோ, எந்த ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்க போகும் நாள் வரப்போகின்றது. நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த ஒரு பிரச்சனையை தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று என்னிடம் வந்து வேண்டி நின்றாயோ, அந்த பிரச்சனைக்கு நான் ஒரு தீர்வினை கொடுக்க போகின்றேன். குறிப்பாக என் குழந்தையே, உன்னுடன் நல்லதொரு உறவாக இருந்த ஒரு துணை, அதாவது உன் உடன் பிறந்தவர்களோ அல்லது உன்னுடன் பிறவாத சகோதர சகோதரர்களாகவோ இருக்கலாம். அவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு உறுதுணையாக மிக பெரிய ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
அப்பேற்பட்ட ஒருவருடைய பிரிவு உன்னுடைய ஆழ் மனதை மிகவும் பாதித்துவிட்டது அல்லவா? இதை ஏற்படுத்தியவர்கள், உன்னுடைய நல்ல உறவை பிரித்தவர்கள் எல்லாம் இன்னமும் உன்னுடைய நிலைமையைக் கண்டு அங்கே கை கொட்டி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் முன்பு என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உறவை பிரித்து அதை கண்டு அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் ஒற்றுமையாக வாழ்கின்ற போது அவர்கள் அதை கண்டு வைத்தறிச்சல் பட்டார்கள், பொறாமைப்பட்டார்கள், கண் திருஷ்டியை போட்டவர்கள். உன் குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கக்கூடாது, உன் குடும்பத்தில் எந்த ஒரு உறவோடும் நீ ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்ல விஷயங்கள் நடக்கின்ற பொழுதும் உனக்கும் உன்னுடைய உறவுக்கும் உள்ள ஒற்றுமையைக் கண்டு மிகவும் பொறாமைப்படுகின்றார்கள். அவர்கள் வாழ்க்கையில் எப்படியாவது உங்களை பிரித்துவிட வேண்டும், நீங்கள் ஒருபோதும் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்று சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, அவர்களால் முடிந்தது எல்லாமே உனக்கு துன்பங்களை தருவதும் தீமைகளை செய்வதும் உன் குடும்பத்திலுள்ள ஒற்றுமையை சீர்குலைப்பதும் உன்னுடைய நிம்மதியை கெடுப்பதும் மட்டும்தான் அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மேலும் அவர்களின் விருப்பம் என்ன தெரியுமா? என் பிள்ளை, நீ எப்போதும் கண்ணீரும் கம்பளையுமாக நீ இருக்க வேண்டும், நீ மனவேதனையில் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மத்தியில் உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்றால் அவர்கள் அதை தெரிந்து கொள்ளக்கூடாது அல்லவா? அதனால்தான் அவர்களுக்கு தெரியாமல் நான் இந்த விஷயத்தை உன்னிடம் தனிமையில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் சந்தோஷங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லும். நீ செல்கின்ற பாதை மிகவும் நன்றாகத்தான் உள்ளது. உனக்கான வெற்றி பாதையாக மாறும். உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் உன் அம்மா நான் நிறைவேற்றி கொடுப்பேன். சர்வ நிச்சயமாக நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் உனக்கு கைகூடி வரும். உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுப்பது இந்த வாராகி அம்மாவின் கடமை. என் அன்பு பிள்ளையே, இதுவரை நீ உன் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களில் விளையாட்டுத்தனமாக இருந்து விட்டாய். அதனால்தான் உன் வாழ்க்கையில் நீ இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். விளையாட்டுத்தனம் என்பது எங்கே இருக்க வேண்டுமோ அங்கு மட்டும்தான் இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் நீ விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. அப்படி நீ இருப்பாயானால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் விளையாடிவிட்டு சென்று விடுவார்கள். முதலில் நீ இதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். உன் மனதிற்குள் நீ ஒரு நல்ல விஷயத்தை வைத்திருந்தால் அதை உன்னிடமிருந்து எடுப்பதற்கும் அதை அழிப்பதற்கும் இவர்கள் எத்தனையோ சதி திட்டத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். என் குழந்தையே, இது எல்லாவற்றையும் நீ கடந்து உன் வாழ்வில் இதுவரை நீ வீழ்ந்து விடாமல் முன்னேற்ற பாதையில் ஓரளவிற்கு மகிழ்ச்சியோடு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்றால் உன்னை இதுவரை காப்பாற்றிக் கொண்டிருப்பது எதுவென்று நீ முதலில் உணர வேண்டும். என் தங்க பிள்ளை, தெய்வ சக்தியின் துணை மட்டும் உன்னுடன் இல்லை என்றால் என் குழந்தையே, இவர்கள் எப்போதோ உன்னை படுகுழியில் தள்ளி இருப்பார்கள். என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் என் பிள்ளைக்கு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அத்தனை திறமைகளையும் இந்த வாராகி அம்மா கொடுக்கப் போகின்றேன். இந்த வாராகி உன்னிடம் ஒரு விஷயத்தை சொல்கின்ற போது உன்னுடைய கவனம் முழுவதும் அதிலேதான் இருக்க வேண்டும். உன் அம்மா நான் எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் உன்னிடம் சொல்வதில்லை. நான் ஒரு விஷயத்தை என் பிள்ளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றேன் என்றால் நிச்சயமாக உன் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி ஒளிந்து கிடக்கிறது என்ற விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதன் மூலமாக என் குழந்தையே, உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்வில் நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி எப்போதும் உன்னுடன் இருக்கின்றேன். உன் மனதில் இனி தேவையில்லாத குழப்பங்களும் சஞ்சலங்களும் இனி உனக்குள் இருக்கப் போவதில்லை. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் முடித்து உன்னுடைய பண கஷ்டங்களையும் நோய் பிரச்சனைகளையும் உனக்கான பண தேவைகளையும் மன குழப்பங்களையும் உடல் ஆரோக்கியத்தையும் இந்த வாராகி அம்மா நல்லபடியாக நிறைவேற்றிக் கொடுக்கப் போகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் நீ எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து கொண்டிரு. என் தங்க பிள்ளையே, நேர்மை உள்ளவனிற்கும் வாழ்க்கையில் உண்மையாக இருப்பவனிற்கும் ஒரு நாளும் அவர்கள் வாழ்க்கையில் வருகின்ற தோல்விகள் எல்லாம் நிரந்தரமாக தங்கிவிடாது. அடுத்தவர்களை ஏமாற்றி பிழைப்பதெல்லாம் ஒரு வாழ்க்கையே கிடையாது. யார் ஒருவர் அடுத்தவர்களை ஏமாற்றி பல சூழ்ச்சிகளை செய்து துரோகங்களை செய்து வாழ்க்கையில் முன்னேறி விடலாம் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் அதிகமாக வெற்றி கிடைப்பது போலவும் அவர்கள் வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷமாக இருப்பது போலவும் வெறும் தோற்றம் இருக்கும். ஆனால் அதுவெல்லாம் உண்மை கிடையாது. என் தங்க பிள்ளையே, இதையெல்லாம் நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ எப்போதும் உண்மையாக இருந்து உன்னுடைய இந்த வாழ்க்கையை மன நிறைவோடு வாழ்ந்து எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நிம்மதியாக நீ வாழ வேண்டும். எந்த நேரத்திலும் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கத்தான் போகிறது. நீ ஆசைப்பட்டதை விட பல சிறப்பான நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் பின்தொடர்ந்து வரப்போகிறது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகும் அத்தனை சூழ்நிலைகளும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க இந்த அம்மா இருக்கின்றேன் என்பதை நீ உன் மனதிற்குள் பதிய வைத்து கொண்டால் மட்டும் போதும். என் தங்க பிள்ளையே, நீ படுகின்ற கஷ்டத்தில்தான் மிக பெரிய நன்மைகளும் பேரதிர்ஷ்டங்களும் காத்திருக்கின்றது என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி அம்மாவின் வாக்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் அத்தனை சுலபமாக பலித்து விடாது. என் தங்க பிள்ளையே, நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் பலிக்கக்கூடிய நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி நடப்பதெல்லாம் உனக்கான நன்மைகள் மட்டும்தான். ஓம் வாராகி தாயே போற்று என்று சொல், நல்லதே நடக்கும்.